அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிசார குரு பெயர்ச்சி பலன்கள். அதிசார குரு பெயர்ச்சி பலன்கள் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். சிம்மம் காலபுருஷ தத்துவப்படி ஐந்தாம் ராசியான சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த அதிசார குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு வந்து பாருங்கள், உங்கள் ராசி குரு வந்து அஞ்சாம் அதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாக வருவார் மற்றும் எட்டு அஷ்டமஸ்தானாதிபதியாக வருவார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கார். வர அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி, இந்த அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு நாட்கள் அதிசார குரு பெயர்ச்சி நடக்கும். சரிங்களா? நாற்பத்தி எட்டு நாட்கள் குரு வந்து அதிசாரமாக போகிறனால என்னென்ன மாற்றங்களை கொடுக்கும், உங்களுக்கு எப்படி சில விஷயங்கள் நல்ல விஷயங்கள் நடக்கும் எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். சரிங்களா? ஏன்னா ஏற்கனவே நிறைய சிம்மராசிக்காரங்க கஷ்டப்பட்டுருக்கீங்க, அஷ்டம சனியினால் அவதிப்பட்டுட்டு இருக்கீங்க, நிறைய துன்பத்தை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. இப்போ இந்த குருவோட மாற்றம் ஒரு சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அது என்ன என்னன்னு நம்ம பார்ப்போம். சரிங்களா? உங்கள் ராசிக்கு வந்து பதினொன்றில் இருக்க குரு பன்னெண்டாம் இடமான விரைஸ்தானத்துக்கு வரப்போறார். நல்ல ஒரு பவரான ஒரு இடத்துல, சரிங்களா, மறைஞ்சிருந்தா கூட பவரான ஒரு இடத்துல ஒரு உச்ச நிலையில் இருக்கிறனால உச்சம் பெற்ற குரு நிறைய நல் நன்மையான விஷயங்களை மறைமுகமாக உங்களுக்கு நிறைய நல்ல நல்ல விஷயங்களை மறைமுகமாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். பன்னெண்டாம் இடத்துல குரு குரு பன்னெண்டாம் இடத்துல இருந்து உங்களுக்கு அஞ்சாம் பார்வையாக உங்களுக்கு சிம்மராசி சாரி உங்களுக்கு சிம்மராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் இடமா உங்களுக்கு அஞ்சாம் பார்வையாக உங்களுக்கு விருச்சக ராசி பார்த்துருவாரு. உங்களுக்கு மகர ராசி வந்து உங்களுக்கு ஏழாம் பார்வையாக அதை ஆறாம் இடமா உங்களுக்கு வந்துடும். ஒன்பதாம் பார்வையை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தையே குரு பார்த்துருவார். சரிங்களா? சொந்த வீட்டே குரு வந்து பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. இதெல்லாம் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தாங்க உங்களுக்கு. பன்னெண்டாம் இடத்துல இருக்க குரு உங்கள் ராசிக்கு வந்து நாலாம் இடத்தை சுகஸ்தானத்தை பார்க்குறாரு, நாலாம் இடத்தை பார்க்குறாரு, ஆறாம் இடத்தை பார்க்குறாரு, எட்டாம் இடத்தை பார்க்குறாரு, மறைவு ஸ்தானங்களை பார்க்குறாரு. அப்போ இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். பொதுவாகவே பன்னெண்டுல குரு வந்துச்சுனாலே விரயத்தை கொடுக்கும், சுப விரயங்கள் கொடுக்கும், கட்டுக்கடங்காத செலவு கொடுக்கும். இது வந்து நல்ல செலவாக தான் உங்களுக்கு இருக்கும், கவலைப்பட வேண்டாம். ஏன்னா ராசிக்கு வந்து குரு பன்னெண்டாம் இடத்துல உச்சம் பெறனால இப்போ நீங்கள் வெளிநாடு போகணும்னு ஆசைப்படுறீங்க, வெளிநாடு தாராளமாக வெளிநாடு போகலாம் நீங்கள். சரிங்களா? கண்டிப்பாக நீங்கள் வெளிநாடு போகலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுபவிரயம் பண்ணுறேன், ஒரு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறேன், ஒரு டிவி வாங்குறேன், ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், ஏசி வாங்குறேன், இந்த மாதிரி ஏதோ ஒன்று வாங்குறேன்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே பணம் இல்லை, எங்களுக்கு அந்த சூழ்நிலை அமையல எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த நாற்பத்தெட்டு நாட்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா திடீர் சில மாற்றங்கள், சில நன்மையான விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத விஷயங்கள் நிச்சயமாக உங்களுக்கு அமைஞ்சிரும். சரிங்களா? வீட்டுக்கு தேவையான பொருட்கள் சுபவிரயங்கள் தான் தாராளமாக பண்ணுங்க, அதுக்குண்டான வாய்ப்பு உங்களுக்கு தேடி வரும். ஏதோ ஒரு செலவு, நல்ல செலவு, அது கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டத்தில் இருக்கீங்க.
ஒரு மனசில் நிம்மதி இல்லாமல் இந்த கிட்டத்தட்ட இந்த மார்ச்சிலிருந்தே பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு ஒரு டைம் சரியில்லாத காலகட்டமாக இருக்கிறனால நிறைய பிரச்சனைகள் உங்கள் வாழ்க்கையில் போயிட்டு இருக்கு. ஏன்னா அஷ்டம சனி மூலமாக நிறைய அசிங்கமானப்பட்டிருக்கீங்க. ஒரு சில பேருக்கு உடம்பு ஆரோக்கியத்தில் பிரச்சனை, ஹெல்த்தில் பிரச்சனை, குடும்பத்தில் நிம்மதி இல்லை, அசிங்க அவமானம், இந்த மாதிரி விஷயங்கள் ஏதோ உங்கள் வாழ்க்கையில் நடந்துட்டு தான் இருக்குது. இந்த காலகட்டங்களில் அந்த சனி மேலே வந்து பார்த்தீங்கன்னா guru பார்வை விழுகிறதுனால அஷ்டம சனி வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும் இந்த நாற்பத்தி எட்டு நாட்களில். சரிங்களா? இது ஒரு நல்ல ஒரு விஷயமா உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். சரிங்களா? இப்போ guru வந்து நாலாம் இடத்தையும் பார்க்குறார், விருச்சக ராசி பார்க்குறார். இப்போ வா வண்டி, வீடு, வாகனம், சொத்து சேர்க்கை இதெல்லாம் மனசில் ஒரு ஆசையும் என்ன இருக்கும், அதான் நிறைவேறாமல் இருக்கும். சரிங்களா? மனசில் நினைக்கிறதெல்லாம் நிறைவேறணும்னு அவசியமே கிடையாது, அது காலகட்டம் வரணும். இப்போ இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்துருச்சுன்னு அர்த்தங்க. சரிங்களா? நாலாம் இடத்தை guru பார்க்குறார். ஃபர்ஸ்ட் அம்மாவோட ஆரோக்கியம் சீராகும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலைச்சல் திருச்சல் இருந்தவங்களுக்கெல்லாம் அந்த அலைச்சல் திருச்சல் கொஞ்சம் கம்மியாக போகுது. அதே மாதிரி guru நாலாம் இடத்தை பார்க்கறதுனால டூ வீலர் வாங்குறது, ஒரு ஃபோர் வீலர் வாங்குறது, வாகனத்தை மாற்றுறது, இப்போ பழைய வாகனத்தை விற்று புது வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு ஃப்ளாட் வாங்க போகிறேன், ஒரு நிலம் வாங்க போகிறேன், ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்க போகிறேன், இப்போ டோக்கன் அட்வான்ஸ் கொடுக்கலாமா, அந்த மாதிரி ஒரு முயற்சியில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக அந்த முயற்சி உங்களுக்கு சக்ஸஸ் ஆகுங்க. இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் அக்டோபர் பதினெட்டுலேருந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ஒரு பொன்னான ஒரு காலகட்டமாக கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? சனி வந்து பிரச்சனை கொடுத்துட்டு இருந்தா கூட இந்த guru வந்து அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்கு உங்களுக்கு ஒரு உறுதுணையாக இருப்பாருன்னு சொல்லலாம். ஆறாம் இடத்தையும் guru பார்க்குறார். ஆறாம் இடத்தை guru பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா கேட்ட கடனுங்க. உங்களுக்கு எதிர்பார்த்த இடத்துல கேட்ட கடன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு இடத்துல போய் கடன் கேட்டிருப்பீங்க, கிடைக்காம இருந்திருக்கும். இந்த காலகட்டங்கள்ல கண்டிப்பாக அந்த கடன் கிடைக்கும், கேட்ட கடன் கிடைக்கும். உடம்புல இருந்த அந்த வியாதி கண்ட்ரோல் கொண்டு வந்துருவார் guru. ஆறாம் இடத்தை பார்த்தாலும் வியாதி கண்ட்ரோல்ல இருக்கும், வியாதி கண்ட்ரோல் கொண்டு வந்துருவார். கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும், நல்ல வேலை கிடைச்சிரும். முக்கியமாக சொல்லப்போனால் அஷ்டம சனியில் உங்களுக்கு வேலையை விட்டு தூக்கியிருப்பாங்க, கெட்ட பேர் வாங்கியிருப்பீங்க. இந்த காலகட்டங்களில் ஒரு நல்ல ஒரு வேலை கிடைக்கும்னு சொல்லிடலாம். உங்களுக்கு ஆறாம் இடத்தை guru பார்த்துட்டாலே நல்ல ஒரு வேலை நிச்சயமாக இந்த காலகட்டங்களில் இந்த நாற்பத்தெட்டு நாட்களில் நிச்சயமாக உங்களுக்கு அமைஞ்சிரும். எட்டாம் இடத்தையும் guru பார்க்குறார். எதிர்பாராத அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் மாற்றம் இது உங்கள் வாழ்க்கையில் இந்த நாற்பத்தெட்டு நாட்களில் நடக்கும். எட்டாம் இடங்கிறது என்ன, பன்னெண்டாம் இடங்கிறது என்ன, வெளிநாட்டு பிரயாணம். அப்போ இந்த வெளிநாடு போகக்கூடிய அந்த அமைப்பு, வெளிநாட்டு பிரயாணம், வெளிநாட்டில் போய் சக்ஸஸ் பண்ணுறது, இதெல்லாமே இந்த நாற்பத்தெட்டு நாட்களுக்கு உங்களுக்கு ஒரு சாதகமான காலகட்டமாக இருக்குன்னு சொல்ல முடியும். சரிங்களா? எட்டாம் இடங்கிறது விபரீத ராஜயோகம், எதிர்பாராத அதிர்ஷ்டம், முன்னோர்களோட சொத்து கிடைக்கிறது, பூர்வீக சொத்து கிடைக்கிறது, அடுத்தவங்க வந்து திடீர்னு வந்து உதவி செஞ்சுட்டு போகிறது, இதெல்லாமே இந்த எதிர்பாராத அதிர்ஷ்டம் தாங்க. அது எட்டாம் இடம் தான். அந்த எட்டாம் இடத்தையும் guru பார்க்குறாரு. அப்போ இதெல்லாமே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு அமைப்பு உங்களுக்கு. அது சனியோட தாக்கத்திலிருந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வருவீங்க. ஏன்னா சனிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எட்டில் இருக்கிற சனி வந்து சில கஷ்டங்களை கொடுத்துட்ருக்கும் உங்களுக்கு. குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை, பணப்பிரச்சனை, அசிங்கமானம், நடக்கக்கூடாதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கும். ம மன உளைச்சலில் நரக வேதனையில் இருந்திருப்பீங்க. இப்போ இந்த சனி மேலே guru வந்து படுற குருவோட பார்வை எட்டாம் இடத்து மேலேயும் விழுகுது, சனி மேலேயும் விழுகுது. அப்போ வந்து அந்த கெடுபலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த guru கம்மி பண்ணுறதுனால பெரிய அளவுக்கு புதிய பெரிய பிரச்சனைகள்லாம் அந்த நாற்பத்தி எட்டு நாட்களில் உங்களுக்கு வராது. பயப்படவே வேண்டாம், தைரியமாக இருங்க. அதனால் வெளிநாட்டு போகிறது, வெளிநாட்டு பிரயாணம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எதிர்பாராத அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்கும்னு சொல்லிடலாங்க. இந்த குருவோட பார்வை ஒரு சிறப்பான ஒரு அமைப்பாக இருக்கிறதுனால, இருக்கிற இடமும் நல்ல ஒரு இடமா இருக்கிறதுனால ஒரு நல்ல விஷயம், எதிர்பாராத சில நல்ல விஷயங்கள், திடீர் சில மாற்றங்கள், சில அதிசய மாற்றம்னே சொல்லலாம். நல்ல விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் இந்த காலகட்டங்களில் நடக்கும். கஷ்டத்தில் இருக்க சிம்மராசி நேயர்களுக்கு ஒரு ஆறுதலான ஒரு விஷயம்னு சொல்லலாம். அந்த guru peyarchi, அதிசார guru peyarchi ஒரு ஆறுதலான ஒரு அமைப்பு. கஷ்டம் இருந்தால் கூட புதிய அளவுக்கு மறுபடியும் மேலும் மேலும் கஷ்டம் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. சரிங்களா? இருக்கிற கஷ்டமெல்லாம் கொஞ்சம் கம்மி தான் ஆகும் கண்டிப்பாக. ஏன்னா சனியோட தாக்கத்திலிருந்து guru வந்து வெளியே கொண்டு வந்துடுவார் உங்களை. சரிங்களா? அதனால் பயப்படவே பயப்படாதீங்க. இப்போ இது வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, இதெல்லாம் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறது, இதெல்லாம் உங்களுக்கு அந்த வாய்ப்பு தேடி வரும். நல்ல வேலையும் உங்களுக்கு கிடச்சிரும். சும்மா இருக்கிறவங்க, வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும்னே சொல்லிடலாம். அப்புறம் வெளிநாட்டு பிரயாணம், வெளிநாடு போய் சம்பாதிக்கிறது, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, இதெல்லாமே உங்களுக்கு தேடி வர்றதை உங்களால் பார்க்க முடியும். நல்லபடியாக அந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கிங்க. விரயங்கள் இருக்குங்க, ஆனால் கண்டிப்பாக செலவு இருக்கும். ஒரு கட்டுக்கடங்காத செலவு, அது நல்ல செலவாக மாற்றிடுங்க. பெரிய பாதிப்பு கண்டிப்பாக உங்களுக்கு இருக்காது. தேவையான அளவுக்கு பணமும் உங்களுக்கு தேடி வரும். சரிங்களா? அதனால் சிம்மராசி நேயர்களுக்கு இது ஒரு பொன்னான ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த எதிர்பாராத விஷயங்கள், திடீர் ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டமாக இந்த அதிசார guru peyarchi கண்டிப்பாக உங்களுக்கு அமைச்சு தருங்கிறதுல சந்தேகமே கிடையாது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கு உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.